நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, அதுக்கு நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, அதுக்கு நீங்க ரெடியா? கேள்விகளை கேட்கத்தான் நான் ரெடி, அதுக்கு பதில்களை சொல்லிடத்தான் நீங்க ரெடியா? குறள் கேள்விகளை கேட்கத்தான் நான் ரெடி, அதுக்கு பதில்களை சொல்லிடத்தான் நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, அதுக்கு நீங்க ரெடியா? குறளை கற்க ஊக்கம் கொடுக்க நான் ரெடி, அதை ஆர்வமுடன் கேட்டிடத்தான் நீங்க ரெடியா? அறிவை தரும் குறளை கற்க ஊக்கம் கொடுக்க நான் ரெடி, அதை ஆர்வமுடன் கேட்டிடத்தான் நீங்க ரெடியா? குறளின் சிறப்பை எல்லாம் சொல்லி தரவும் நான் ரெடி, அதை அடக்கத்துடன் கேட்டிடத்தான் நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, அதுக்கு நீங்க ரெடியா? திருக்குறளை சொல்லிக் கொடுக்க நான் ரெடி, அதை தினம் தினமும் படிச்சிடத்தான் நீங்க ரெடியா? வள்ளுவன் திருக்குறளை சொல்லிக் கொடுக்க நான் ரெடி, அதை தினம் தினமும் படிச்சிடத்தான் நீங்க ரெடியா? குறளை கற்கும் வழியை சொல்லி தரவும் நான் ரெடி, அதை கவனமாக கேட்டிடத்தான் நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, அதுக்கு நீங்க ரெடியா? எளிமையாக கற்கும் முறையை சொல்லி தர நான் ரெடி, குறள் அத்தனையும் கற்றிடத்தான் நீங்க ரெடியா? மிக எளிமையாக கற்கும் முறையை சொல்லி தர நான் ரெடி, குறள் அத்தனையும் கற்றிடத்தான் நீங்க ரெடியா? விழிப்புணர்வு பாடல்களை பாடத்தான் நான் ரெடி, அதன் கருத்துக்களை அறிந்து கொள்ள நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, அதுக்கு நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, அதுக்கு நீங்க ரெடியா?
உலக பொதுமறைன்னு எதை சொல்கிறோம்? ஏன் அப்படி சொல்கிறோம்? உலக பொதுமறை. இன்னைக்கு உலகத்தில் பல மதங்கள் இருக்குது. இந்து, கிறிஸ்தவ மதம், முஸ்லீம் மதம் எல்லாம் இருக்குது இல்லையா? அவங்கவுங்களுக்கு ஒரு மத நூல்கள் இருக்குது இல்லையா? இப்போ இஸ்லாம் மதத்தில் என்ன நூலை படிப்பாங்க? மறை வேதம் என்ன சொல்லு, நீ தான் சொல்லணும், உனக்கே தெரியாதா? குரான் இல்லையா? அப்போ கிறிஸ்தவர்கள்லாம் சொல்லக்கூடிய வேதம் என்ன நூல்?
பைபிள். இந்துக்களுக்கு என்ன சொல்லுவோம்? பகவத்கீதைன்னு சொல்லுவோம் இல்லையா? ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு நூல்களை தன்னுடைய பங்கா வச்சு அதனுடைய எந்த நூல்கள் சொன்னாலும் அது என்ன செய்யுது? எப்படி வந்து பல நதிகள் இந்த உலகத்தில் ஓடினாலும் பல ஆறுகள் ஓடினாலும் எல்லாம் கடலை நோக்கிய பயணமாக இருக்கோ அதே போல தான். அப்போ இந்த திருவள்ளுவம் அப்படிங்கிறது இன்னைக்கு உலகத்தில் உள்ள எத்தனை மொழிகள், ஐயா சொன்னாங்க இல்லையா, உலகத்தில் எத்தனை மொழி இருக்கோ அத்தனை மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. என்ன காரணம்? அதில் சொல்லப்பட்ட எந்த விஷயங்களுமே யாராலுமே மறுப்பு தெரிவிக்க முடியாத ஒரு விஷயம். யாருமே அதில் வந்து எந்த ஒரு கருத்தையும் அது ஒத்துக்க முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. சொன்ன அத்தனையுமே உண்மை. அதில் இருக்கக்கூடிய 1330 திருக்குறள்களையும் சொல்லப்பட்ட விஷயங்கள் அத்தனும் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவராலும் சொல்லக்கூடாத விஷயங்களே கிடையாது இல்லையா? வாழ்த்து தொடங்கி கடைசி வரைக்கும் உழவு சொல்லியிருக்காங்க, கல்வி சொல்லியிருக்காங்க, சொல்லாதே இல்லை. நம்ம எப்படி வாழணும், ஒரு மனிதன் எப்படி அறநெறியோடு வாழணுங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று. அதனால தான் உலக பொதுமறை, எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, எல்லா சமயத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய. ஆனால் அப்படியேப்பட்ட ஒரு மிகப்பெரிய நூலினுடைய அந்த நூலை கிட்டத்தட்ட 4வது படிக்கக்கூடிய வயசுலேயே நம்ம கொரடாச்சேரி ஒன்றியத்தில் உள்ள நிறைய பள்ளிகளில் வந்து ஐயா வந்து தன்னுடைய பையனை அழைச்சிட்டு வந்து எந்த குறள் நீ கேட்டாலும் சொல்லுவான். 942வது குறள் என்னன்னு சொன்னால் உடனே சொல்லுவான், கருத்து சொல்லுவான். அதே போல் எல்லா பள்ளிகளுக்கும் கிட்டத்தட்ட நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகள் நமக்கு தெரிஞ்சு கொரடாச்சேரி ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட 30-40 பள்ளிகள் மேலே வந்துருக்குறாங்க. வரும்போது எல்லா மாணவர்களுக்கும் புத்தகம் கொடுத்துருக்குறாங்க. அப்படித்தானையா?
ஆமாம் ஐயா. இது வரைக்கும் 623 பள்ளிகள் அது மாதிரி போயிருக்கான் அவன்.
எல்லா மாணவர்களுக்கும் புத்தகம், எல்லா மாணவர் நம்ம ஸ்கூலில் 100 பேர் தான் 100 பேருக்கு புத்தகம். அந்த பள்ளிகளில் கிட்டத்தட்ட ஒரு 20 மரக்கன்றுகள். இன்னமும் நான் வடக்கு மாவட்ட ஸ்கூலில் தலைமை ஆசிரியர் 2010-12 இருந்தேன். அப்போ இருந்தப்போ தான் அந்த வந்தாங்க. வந்தப்போ இந்த மரங்கள் பூரா அப்படியே இருக்குது. இன்னமும் அவ்வளோ நாவல் பழங்கள் பிள்ளைங்க சாப்பிட்றாங்க. அவ்வளோ அருமையான மரங்கள். நல்ல உண்மையை பேசணும், நல்ல செயல்களை செய்யணும், பிறருக்கு துன்புறுத்தாமல் வாழ்ந்தால் போதும். அந்த ஒரு செயல்களோடு வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அது பொருள் புரிஞ்சு படித்தோம்னா எளிமையாக இருக்கும். அதனால் அப்படியாப்பட்ட ஒரு மிகப்பெரிய உலக பொதுமறையான திருக்குறளை இந்த உலகமெங்கும் எடுத்து செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய எண்ணத்தோடு உலகை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா திரு பாஸ்கரன் அவர் சார்களை நம் பள்ளியின் சார்பாக உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அறிவு விளக்கத்தை கொடுத்து அதனுடைய முதிர்ச்சியை நீங்கள்லாம் பெறணும், சிறப்பாக வாழணுங்கிற நல்ல எண்ணத்தோடு நம் பள்ளிக்கு வந்து இவ்வளோ சிறப்பாக உங்களுடைய உரையாடி திருக்குறள் மேன்மையை பற்றி பேசி ஆர்வம் ஏற்படுத்திய ஐயா அவர்களை வாழ்த்தி அவருடைய பணியானது மேன்மேலும் சிறக்கணும். அவருடைய அதுக்கு வந்து அவருடைய இந்த உலகம் பூரா எல்லாரும் சேர்ந்து வாழ்த்தோம். உலகம் பூரா சேர்ந்து இந்த திருக்குறள் வந்து எல்லாருக்கும் பயிற்றுவிக்கணும், எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதற்கான பயணத்திலே அவர் வந்து அவருடைய பயணமானது ஒரு நெடுந்தூர பயணமாக இருக்கணும். அதற்கு அவருடைய நல்ல உடல்நலம் இருக்கணும், நீண்ட ஆயுள் இருக்கணும், நிறைந்த செல்வத்தோடு உடல்நலத்தோடு நல்ல வாழ்வாங்கு வாழணும். அதற்கு இறையருளும் குருவருளும் துணை இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி நல்ல நல்ல ஒரு படிப்பறிவை தந்த ஐயாவிற்கு மீண்டும் பள்ளியின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி சொல்லி வாழ்த்தி அமர்கின்றோம்.